ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட காலையில் ஒர்க்கு தான். காலைல குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமைச்சது எல்லாத்தையுமே வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இன்னும் நான் மட்டும் டிஃபன் சாப்பிட்ணும், அதுக்காக மாவு மட்டும் இருக்குது. மற்றபடி கேஸ் ஸ்டவ் எல்லாம் தொடச்சிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாமே ஜிங்கில் போட்டுட்டேன். பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். எதுக்குன்றதை வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ அரிசி போட்டுட்டு அரிசி அரைஞ்சி வர நேரம், அரிசி அரையிறதுக்குள்ளே கிச்சனில் ஒரே ஒரு கேபினெட் மட்டும் நான் க்ளீன் பண்ண போகிறேன். நம்ம ஸ்டவ்வுக்கு மேலே இருக்கிற டெய்லி யூஸ்க்காக வச்சுருக்க கேபினெட் இது. இதில் எல்லாம் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி, கடுகு, உளுந்து எல்லாமே இருக்கும். இது வந்து ரொம்ப மெஸ்ஸி ஆகிடுச்சு. சரி, இன்றைக்கி இதை ஒன்று மட்டும் க்ளீன் பண்ணலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஒரு சில டாபிக் பற்றி பேசலாம். நான் வந்து ரீசெண்டாக ஒரு புக்கில் வந்து படித்தேன், நம்ம கேட்பதும் கேட்க வைப்பதும் அப்படின்னு அந்த டாப்பிக்கு. அது என்னென்னா குழந்தைங்களுக்கானதான். நம்ம பெரியவங்க வேலைக்கு போகிறோம், நிறைய பேரண்ட்ஸ் வேலைக்கு போவாங்க. சில பேர் நம்ம வந்து ஹோம் மேக்கராக வீட்லேயே இருக்கோம். ஆனால் நம்மளை விட பெரியவங்களோ இல்லை சின்னவங்களோ அவங்க வந்து நம்ம வேலை பார்க்குற இடமா இருந்ததுன்னா, அவங்க நம்மளோட சீனியராக இருந்தால் அவங்க நம்ம ஏஜில் வந்து சின்னவங்களாக இருந்தால் கூட நம்ம அவங்க பேசுகிறத வந்து கேட்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம நடப்போம். ஆனால் அதுவே நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நம்ம குழந்தைங்க நம்மளோட சின்னவங்கன்றதுனால அவங்க சொல்கிற நிறைய விஷயங்களை நம்ம கேட்கவே மாட்டோம். அது மாதிரி கேட்கும்போது தான் நமக்கும் குழந்தைங்களுக்கான பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அதில் படிச்சிருந்தேன். அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன். பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக இருக்குது என்ன, நம்ம சொல்கிறத உடனே குழந்தைங்க வந்து கேட்கணும் அப்படின்றது தான் வந்து நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பாகவே இருக்கும். எனக்குமே அப்படிதான். நான் சொன்ன உடனே என் குழந்தை கேட்கணும் அப்படின்னு தான் நானுமே எதிர்பார்ப்பேன். ஆனால் அவர்களை அப்படி கேட்க வைக்கணும், அவங்க அப்படி கேட்கணுன்னா அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த புக்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வராங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு அவங்க என்ன செய்வாங்க, எல்லா வீட்லையுமே குழந்தைங்க கண்டிப்பாக எதாவது செய்வாங்க. வந்தோடனே டிவி போட்டுப்பாங்க, இல்லைன்னா விளையாட போயிடுவாங்க. ஒன்று டிவி, ஃபஸ்ட்டு டிவி போடுவாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு டிவி இல்லைன்னா மொபைல் கண்டிப்பாக எடுத்துகிட்டு உட்காந்துருவாங்க. அப்போது நம்ம அவங்க வந்தோடனே, நீ என்ன இப்படி பண்ணுற, வந்தோடனே உட்காந்துட்ட, டிவி பார்க்க உட்காந்துட்ட, எந்திரிச்சு போ, போய் கை கால் அலம்பு, ஷூவை கழட்டு, பேக் எடுத்து வை, நம்ம இது மாதிரி ஹார்ஷாக அவங்கள மிரட்டி பண்ணும்போது அவங்களுக்கே வந்துட்டு அதை கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் பெரியவங்கள ஆக ஆக வந்து கண்டிப்பாக நம்மளோட பேச்சை இவங்க கத்திக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க கேட்காம விட்டுருவாங்க. சில குழந்தைங்க என்ன பண்ண போகிறாங்க, நம்ம எப்படி இருந்தாலும் நாங்கள் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் செய்ய தான் போகிறோம், நாங்கள் இப்படியே உட்காந்துட்டு அடுத்த நாள் அப்படியேவா ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி பெரியவங்களாக இருக்கிற நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படி எதிர்த்து பேசுகிறான் குழந்தை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அதனால அவங்களோட அவங்களோட போக்குலயே விட்டுறணும். அது வராங்களா ஸ்கூல்லேருந்து, ஏன்னா ஸ்கூல்லேயுமே வந்து மிஸ் கிட்ட இங்கே உட்காரணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அங்கேருந்து ஆட்டோலேயோ இல்லை பஸ்லேயோ இல்லை நம்மளோ கூட அழைச்சிட்டு வருவோம். அவ்வளோ தூரம் குழந்தைங்க ட்ராவல் பண்ணி வருவாங்க. வந்தோடனே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவங்க டிவி பார்க்கட்டுமே அப்படின்ட்டு நம்ம அமைதியாக விட்டுட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்லோவாக அவங்ககிட்ட பொறுமையாக நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி அப்படி என்ன டிவியில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க கண்ணா, போதும் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு யூனிஃபார்ம் ரிமூவ் பண்ணிவிட்டு பேக்கெல்லாம் எடுத்து வை, அடுத்த வேலையை பாரு, நீ மத்தியானம் லஞ்சுக்கு எப்போ சாப்பிட்டியோ தெரியல, ஸ்நாக்ஸ் இருக்குது, இல்லை காஃபி குடி, அந்த மாதிரி நம்ம பொறுமையாக சொல்லும்போது ஓகே அவங்களும் அதை வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்மளும் ஹார்ஷாக பேசும்போது அவங்களும் கொஞ்ச நாள் ஆக ஆக அதை நம்ம கிட்டேருந்து கற்றுக்கிட்டு நமக்கே தான் ரிப்பீட் கொடுப்பாங்க. இது வந்து உண்மை, கண்டிப்பாக நடக்கும். அதனால நம்ம எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி தான் அந்த குழந்தை அடுத்தவங்க கிட்டேயும் பேசும். இப்போ வந்து நம்ம பெரிய குழந்தைங்கிட்ட இந்த மாதிரி பேசும்போது அதே வார்த்தையை தான் அவங்க வந்து ஜெராக்ஸ் காப்பி மாதிரி நம்மளோட சின்ன குழந்தைங்கிட்ட பேசுவாங்க. அதாவது அவங்க தம்பியோ தங்கச்சியோ இருக்கும்போது ஓகே நம்ம பெரியவங்க என்ன ஒன்றா பேசலாம், எப்படி ஒன்றா இருக்கலான்றதை வந்து அவங்க அப்படியே ஜெராக்ஸ் காப்பி மாதிரி அந்த குழந்தைகிட்ட கொடுப்பாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், ஸ்கூலில் போய் இதை வந்து ஒரு சைக்கிள் மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கு பதில் நம்ம வந்து சாஃப்டாக குழந்தைகிட்ட பேச பேச, இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். எனக்குமே ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நான் வந்தோடனே யூனிஃபார்ம் கழட்டு, ஷூ கழட்டு, இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அவங்களோட வேலையை வந்து கரெக்டாக செய்கிறாங்க. என்னோட சின்ன பையன்லாம் இப்போ கரெக்டாக அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். பெரியவன் வந்து அவன் பெரிய பையனாக இருக்கிறதுனால நான் அவன்கிட்ட ரொம்ப ஹார்ஷாக பண்ணுறதில்ல. ஓகே அவன் போக்குலேயே விடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டீனேஜ் ஏஜுக்கு வந்துட்ட பிறகு அவங்கக்கிட்ட நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள நம்ம ரொம்ப மிரட்டுறோம், நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு நினச்சோம்னா அது வந்து வேறு மாதிரி போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால் நம்ம குழந்தைங்க கிட்ட சாஃப்டாக பேசும்போது திரும்பி நம்மக்கிட்டேயும் அந்த பேச்சு வந்து சாஃப்டாக அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் என்ன ரஃப்பாக பேசுகிறீங்க, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதே தான் திரும்பியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த புக்கில் இருந்து, அதாவது இந்த ஒரு டாப்பிக்கில் நான் படித்தது. நெக்ஸ்ட்டு நம்ம குழந்தைங்களோட இதை மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருக்கும்போது, சின்ன குழந்தையா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிடும். நம்மளை பார்த்தாவே நம்மக்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணவே மாட்டாங்க. இதை சொன்னால் அவங்க வந்து அம்மா அடிப்பாங்களோ, இதை சொன்னால் அப்பா திட்டுவாரோ அப்படின்றது அவங்க வந்து பெரியவங்கள ஆக ஆக நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் குழந்தைங்கள வந்து நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ணும்போது, அவங்கக்கிட்ட உட்காந்து பேசும்போது, அவங்களோட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது மட்டும்தான் அவங்கள என்ன தேவை, அவங்களுக்கு எப்போ என்ன தேவைன்றது நமக்கும் தெரியும், அவங்களுக்கும் பின்னாடி தெரியும். நமக்கு இப்போ இந்த பொருள் தேவை, நம்ம அம்மாவுக்கு தெரியும், வாங்கி கொடுத்துருவாங்க, நம்ம இதை வந்து தைரியமாக அப்பா கிட்ட போய் கேட்கலாம், நமக்கு கிடச்சிரும் அப்படின்ற வந்து ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். நம்ம ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்கும், நமக்குள்ளேயும் நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்குள்ள பாண்டிங்கும் வந்து ரொம்ப சூப்பராக போகும். நீங்களும் இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த புக்கில் வந்து நான் கண்டினியூவாக படிச்சுட்ருக்கேன். இதில் ஏதாவது நல்ல டாபிக்ஸ் வரும்போது நானும் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பச்சரிசி மாவு நம்ம போட்டிருந்தோம்ல, அது நல்லா மைய அரைஞ்சிருச்சு. இதில் வந்து நடுவில் நான் வந்து பன்னீர் ஊற்றினேன். இப்போ அரைச்சி எடுத்துட்ட பிறகு இதில் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் ரெண்டுமே போட்டு கலந்துருவேன். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் வந்து நான் மிளகு, ஜீரகம் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா முட்டைக்கு மிளகு, ஜீரகம் ரசத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம தூளாக இருக்கிறத கடையில் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. நம்மளே ஃப்ரீ டைமில் சோம்புலாம் வந்துட்டு அப்படியே வச்சோம்னா சீக்கிரம் வண்டு பிடிச்சிரும். அதனால் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வந்து லைட்டாக சூடு பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு 1 மந்த் வரைக்கும் நமக்கு நல்லா இருக்கும். டக்குன்னு நமக்கு இப்போ சோம்பு பவுடராக தேவைப்படுதுன்னா கூட எடுத்து இன்னொரு வாட்டி லைட்டாக வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கறிக்கெல்லாம் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும்.
இந்த அரிசி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பச்சரிசியை ஊற வச்சு கோலம் போடுவோம்ல வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளெல்லாம், அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த பச்சரிசி மாக்கோல கட்டி வந்து நான் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுப்பேன். ஆனால் இது வீட்டுக்கு கிடையாது, நான் வந்து பக்கத்தில் இருக்க கடைங்களுக்கெலாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி 2 பேக்கெட் 50 50 கிராம் போட்டு கொடுத்துட்டேன்னா அவங்க வந்து எனக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இது பூஜா பவுடர் இதெல்லாம் சின்ன சின்னதாக நான் வந்து பேக்கெட் பண்ணி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கடைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். இது மாதிரி
இந்த மாதிரி வீட்டில் இருக்க லேடிஸ் வந்துட்டு நம்ம காலையிலேயே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரீ டைமில் உங்களுக்கு தெரிஞ்ச சில பேர் டெய்லரிங் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் டியூஷன் எடுப்பாங்க, சில பேருக்கு வந்து ஹேண்ட் கிராஃப்ட் நல்லா வரும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்குன்னு செஞ்சு பாருங்கள். அதில் நல்லா உங்களுக்கு நல்லா பழகிட்ட பிறகு அதை நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு அமௌண்ட் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு சேவிங்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையானதை நீங்களே வாங்கிக்கலாம். உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே போய் எல்லாத்துக்குமே போய் நிற்கணுன்ற அவசியமே இருக்காது. உங்களுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம இதை வாங்கி தரலாம், நம்மக்கிட்டேயும் காசு இருக்குது அப்படின்னு. சில பேர் சாரீலாம் சேல்ஸ் பண்ணுவாங்க, நைட்டி சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு மசாலாலாம் நல்லா அரைப்பீங்கன்னா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுங்க. அவங்கக்கிட்ட இந்த நல்லா ஃபீட்பேக்ஸ் நல்லா வரும்போது பக்கத்தில் சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்க மூலயமாவே நமக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாக்கோலை கட்டி எல்லாமே வெயிலில் காய வச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கெட் கேட்டிருந்தாங்க. நேற்றுக்கே கேட்டிருந்தாங்க, வீட்டில் செஞ்சுருங்க ஈவினிங் வந்து சாப்பிடுவோன்னு. நான் மறந்துட்டேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது, இன்னொரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அவங்க வந்துடுவாங்கன்றதுனால செஞ்சிடலான்ட்டு. இந்த பிஸ்கெட் ரொம்ப ஈஸிங்க. 1 கப் கோதுமை மாவுக்கு 1/2 கப்பு நாட்டு சர்க்கரை, 1/2 கப்பு வெண்ணெய், இல்லைன்னா நெய் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாமே போட்டு நல்லா ஜெலிச்சிட்டு நம்ம எப்பவுமே சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு, நார்மலாக நீங்கள் குக்கரில் கேக்லாம் நம்ம எப்படி ப்ரீ ஹீட் பண்ணி வைப்போம் அதே மெத்தடு தான். நீங்கள் யூடியூப்லேயே கூட how to make பிஸ்கெட்னு போட்டால் வரும். நான் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 1 வீக் கோர்ஸ் கிளாஸ் மாதிரி போய் தான் கற்றுக்கிட்டேன். ஆன்லைன்லேயே சொல்லி கொடுத்தாங்க, அப்படி தான் கற்றுக்கிட்டேன். நான் ஒரு 2 மந்த்தாக வந்து நான் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நல்லா இருக்குது. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சின்ன சின்னதாக நம்ம குழந்தைங்க செஞ்சு தரும்போது, நம்மளே நம்ம கையால் செஞ்சு தரும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இந்த பிஸ்கெட் வந்துட்டு செஞ்சு தரேன், அவங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு, சாப்பிட்றானுங்க. இதுலேயே வந்து சாக்லேட் திருவி போட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன், ராகியில் செஞ்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப பெட்டராக வந்து எனக்கு இப்போ தான் வந்துட்டு இருக்குது. ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் மக்கர் பண்ணுச்சு, இப்போ நல்லா பெட்டராக பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்காது. எடுத்த உடனே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாக்கோலம் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.